இப்பதிவில் முற்பிறவி மற்றும் மறுபிறவி உண்மை சம்பவங்களைப் பற்றி விரிவாக ஆராய்ந்தறிவோம். முற்பிறவி என்பது ஒரு நபர் தனது தற்போதைய வாழ்க்கையில் பிறப்பதற்கு முன் இருக்கும் நிலையைக் குறிக்கிறது. பல்வேறு ஆன்மீக மரபுகள் ஆன்மா பிறப்பதற்கு முன்பே இருப்பதாகவும், அது சில நினைவுகள் மற்றும் அனுபவங்களை புதிய வாழ்க்கையில் கொண்டு செல்கிறது என்றும் நம்புகிறது. இந்த கருத்து ஆன்மா நித்தியமானது என்ற நம்பிக்கையில் வேரூன்றியுள்ளது மற்றும் பல வாழ்நாள் முழுவதும் செல்கிறது. ஒவ்வொன்றும் முந்தைய அனுபவங்களை அடிப்படையாகக் கொண்டது. மறுபிறவி என்பது ஆன்மா இறந்த பிறகு ஒரு புதிய உடலில் மீண்டும் பிறக்கிறது என்ற நம்பிக்கை. பிறப்பு, இறப்பு மற்றும் மறுபிறப்பு ஆகியவற்றின் சுழற்சி ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சியின் தொடர்ச்சியான பயணமாக பார்க்கப்படுகிறது. இந்து மதம், பௌத்தம், ஜைனம் மற்றும் புதிய வயது ஆன்மீகத்தின் சில வடிவங்கள் உட்பட பல மதங்கள் மற்றும் ஆன்மீகத் தத்துவங்களில் மறுபிறவி பற்றிய கருத்து முக்கியமானது. தொடர்ச்சியான வாழ்நாளில் ஆன்மா கற்று வளர்கிறது. அது ஞானம் அல்லது விடுதலை நிலையை அடையும் வரை கர்மா மூலம் வேலை செய்கிறது என்று கருதப்படுகிறது. இங்கு நிஜ வாழ்க்கைக் கதைகளின் முக்கியத்துவத்திற்கான அறிமுகம் எதற்காக? முற்பிறவி நினைவுகள் மற்றும் மறுபிறவி பற்றிய நிஜ வாழ்க்கைக் கதைகள் இந்த ஆன்மீகக் கருத்துக்களில் சக்தி வாய்ந்த நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. அவை உறுதியான சான்றுகளையும் தனிப்பட்ட அனுபவங்களையும் வழங்குகின்றன. அவை மறுபிறவி மற்றும் முன்பிறப்பு பற்றிய சுருக்கமான கருத்துக்களை யதார்த்தத்தின் எல்லைக்குள் கொண்டு வருகின்றன. இந்தக் கதைகள் ஏன் முக்கியமானவை என்பது பற்றி இங்கே பார்ப்போம். ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் உளவியலாளர்கள் மனித ஆன்மாவை புரிந்து கொள்வதற்கும் உடல் இறப்பிற்கு அப்பால் உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளைப் பற்றியும் தெளிவு பெற இந்த நிகழ்வுகளை படிக்கின்றனர். சரிபார்க்கக்கூடிய விவரங்களுடன் ஆவணப்படுத்தப்பட்ட வழக்குகள் வழக்கமான அறிவியல் புரிதலுக்கு சவால் விடுகின்றன மற்றும் விசாரணையின் புதிய வழிகளைத் திறக்கின்றன. பல நபர்களுக்கு கடந்தகால வாழ்க்கை நினைவுகளை நினைவுபடுத்துவது ஆழ்ந்த சிகிச்சையாக இருக்கும். கடந்தகால வாழ்க்கை அனுபவங்களில் வேரூன்றியிருக்கும் விவரிக்க முடியாத அச்சங்கள், பயங்கள் அல்லது உணர்ச்சி பிரச்சினைகளை தீர்க்க இது உதவும். மறுபிறவி மீதான நம்பிக்கை கலாச்சார எல்லைகளை எவ்வாறு மீறுகிறது என்பதை இந்தக் கதைகள் எடுத்துக் காட்டுகின்றன. இந்தியாவின் கிராமங்கள் முதல் அமெரிக்காவின் புறநகர் வீடுகள் வரை ஒத்த வடிவங்களும் அனுபவங்களும் மனித அனுபவத்தின் உலகளாவிய அம்சத்தை பரிந்துரைக்கின்றன. முதலாவதாக சாந்திதேவி வழக்கில் உள்ள உண்மை சம்பவங்களைப் பற்றி ஆராய்ந்தறிவோம். சாந்திதேவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு இந்தியாவின் டெல்லியில் பிறந்தார். மிகச்சிறிய வயதிலிருந்தே கடந்த கால வாழ்க்கையின் நினைவுகளை அவர் நினைவு கூரத் தொடங்கினார். நான்கு வயதில் டெல்லியிலிருந்து நூறு மைல்களுக்கு அப்பால் உள்ள மதுராவில் உள்ள தனது உண்மையான வீட்டைப் பற்றி தனது பெற்றோரிடம் சாந்தி பேசத் தொடங்கினார்.
அவர் தனது கடந்த கால வாழ்க்கையை லுப்தி தேவி என்ற பெண்ணாக விவரித்தார். அவர் ஒரு மகனைப் பெற்றெடுத்த சிறிது நேரத்திலேயே இறந்துவிட்டதாகவும் கூறினார். சாந்தி தனது முந்தைய வீடு, குடும்பம் மற்றும் அவரது கணவர் கேதார்நாத் பற்றிய விரிவான விளக்கங்களை வழங்கினார். சாந்தி தனது கடந்த கால வாழ்க்கையில் லுப்தி தேவியாக இருந்ததாகவும் பிரசவத்தின் போது அவர் இறந்ததைப் பற்றி கூறினார். அவர் தனது வீடு, தளவமைப்பு மற்றும் தனது முந்தைய வாழ்க்கையில் தனக்குத் தெரிந்த நபர்களைப் பற்றிய குறிப்பிட்ட விவரங்களையும் வழங்கினார். ஆரம்பத்தில் சாந்தியின் பெற்றோருக்கு சந்தேகம் இருந்தது மற்றும் அவரது கதைகள் குழந்தைத்தனமான கற்பனை என்று நிராகரித்தனர். அவளது விடாமுயற்சியும் விவரங்களின் துல்லியமும் அவளுடைய கூற்றுக்களை விசாரிக்க அவர்களை வழிநடத்தியது. சாந்தியின் பெற்றோர் மதுராவுக்கு அருகில் வசிக்கும் தூரத்துறவினரை தொடர்பு கொண்டு அவளது கதையைச் சரிபார்த்தனர். லுப்தி தேவி என்ற பெண் உண்மையில் மதுராவில் வசித்து வந்ததையும் சாந்தி பிறப்பதற்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டதையும் உறவினர் கண்டுபிடித்தார். லுப்தி தேவியின் வாழ்க்கை தொடர்பான நிகழ்வுகள், நபர்கள் மற்றும் இடங்களை சாந்தி துல்லியமாக விவரித்தார். பின்னர் மதுராவில் உள்ள உறவினர்கள் மற்றும் பிற ஆதாரங்களால் உறுதிப்படுத்தப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து இல் லுப்தி தேவியின் கணவரான கேதார் நாத் டெல்லியில் உள்ள சாந்தி தேவியை பார்க்க முடிவு செய்தார். அவரைச் சந்தித்ததும் சாந்தி உடனடியாக கேதார்நாத்தை அடையாளம் கண்டு கொண்டார். மேலும் அவரது மறைந்த மனைவிக்கு மட்டுமே தெரிந்த அந்தரங்கமான பெயர்கள் மற்றும் விவரங்களை கூறினார். சாந்தி தனது முந்தைய வாழ்க்கையிலிருந்து பல்வேறு குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் பொருட்களை துல்லியமான துல்லியத்துடன் அடையாளம் கண்டார். கேதார்நாத்தின் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் அவர்களுடன் பகிர்ந்த அனுபவங்கள் பற்றிய விரிவான அறிவு தனது மறுபிறவியை அவருக்கு உணர்த்தியது. மகாத்மா காந்தி கமிஷன் விசாரணை உருவாக்கம். சாந்தி தேவியின் கதை குறிப்பிடத்தக்க கவனத்தை ஈர்த்தது. மேலும் இந்த வழக்கை விசாரிக்க மகாத்மா காந்தி ஒரு கமிஷனை அமைத்தார். சாந்தியின் கூற்றுகளை முழுமையாக ஆய்வு செய்த முக்கிய அறிஞர்கள், அரசியல்வாதிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் ஆணையத்தில் அடங்குவர். கமிஷன் உறுப்பினர்கள் சாந்தி, அவரது குடும்பத்தினர் மற்றும் கேதார்நாத் ஆகியோரை நேர்காணல் செய்தனர். சாந்தி அளித்த விவரங்களை சரிபார்ப்பதற்காக அவர்கள் மதுராவுக்குச் சென்று உள்ளூர்வாசிகள் மற்றும் அதிகாரப்பூர்வ பதிவுகளுடன் குறுக்கு சோதனை செய்தனர். லுப்தி தேவியின் வாழ்க்கையைப் பற்றிய சாந்தி தேவியின் அறிவு மிகவும் துல்லியமானது என்றும் சாதாரண வழிமுறைகளால் விளக்க முடியாது என்றும் ஆணையம் கண்டறிந்தது. மறுபிறவி பற்றிய சாந்தியின் கூற்றுகள் நம்பகமானவை மற்றும் உண்மையானவை என்று அவர்களின் அறிக்கை முடிவு செய்தது. சாந்தி தேவியின் வழக்கு பரபரப்பாக மாறியது. பரவலான ஊடக கவரேஜ் மற்றும் பொது ஆர்வத்தை ஈர்த்தது. அவரது கதை மறுபிறவிக்கான உறுதியான ஆதாரங்களை வழங்கியது மற்றும் விவாதங்களைத் தூண்டியது. இந்த வழக்கு இந்தியாவிலும் அதற்கு அப்பாலும் மறுபிறவியில் கலாச்சார மற்றும் ஆன்மீக நம்பிக்கைகளை வலுப்படுத்தியது. சாந்தி தேவி ஆன்மீகத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையைத் தொடர்ந்தார் மற்றும் மறுபிறவி பற்றிய விவாதங்களில் மரியாதைக்குரிய நபராக இருந்தார்.
அவரது கதை பல்வேறு புத்தகங்கள் மற்றும் ஆய்வுகளில் ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. அவரது அனுபவங்கள் வருங்கால சந்ததியினருக்கு தொடர்ந்து ஊக்கமளிக்கின்றது. இரண்டு சாட்சி வழக்கு மறுபிறவிக்கான மேலும் ஒரு உண்மை சம்பவம் பற்றிய ஆய்வு உங்களுக்காக. இந்து மத தத்துவத்தில் கர்மாவின் சட்டப்படி ஒருவரின் பாவ புண்ணிய செயல்களுக்கேற்ற பலன்களை முழுமையாக இப்பிறவியில் அனுபவிக்கவில்லை எனினும் மறுபிறவி எடுத்தாவது அனுபவித்தாக வேண்டும் என்பது இயற்கை நியதி. அப்படி முற்பிறவி மறுபிறவி உண்மையெனில் ஏன் ஒரு சிலருக்கு மட்டும் இது போன்ற நினைவுகள் தோன்றுகின்றது? இது போன்ற கேள்விகள் எழும்பொழுது ஆராய்ச்சிக்குரிய விவாதங்களும் எழத் தொடங்குகின்றன. ஒருவரது ஆசைகளும் எண்ணங்களும் அவர்கள் மறுபிறவி எடுத்த பின்னரும் தொடர்கின்றன என்று இதை ஆய்வு செய்யும் விஞ்ஞானிகள் ஆதாரப்பூர்வமாக தெரிவிக்கின்றனர். ஆனால் மற்ற விஞ்ஞானிகளோ அந்த கூற்றை மறுக்கின்றனர். முற்பிறவி மறுபிறவி என்பது உண்மைதான் என்பதற்கு மற்றுமொரு சான்று. மகளாய்ப் பிறந்த தாய் புது தில்லியில் உள்ள கீர்த்திநகர் என்னும் பகுதியில் சாக்ஷி எனும் சிறுமி வசித்து வந்தால் அவள் ஷியாம் மித்ரா என்ற பெரியவரை தனது முற்பிறவி மைந்தன் என கூறினாள். அச்சிறுமி தனது கூற்றை மெய்ப்பிக்க தன்னுடைய முற்பிறவிப் பெயர் போலிப்பாய் என்றும் ஷியாம் மித்ரா அப்பிறவியில் தனக்கு மகனாக இருந்தார் என்றும் தெரிவித்தாள். தனக்கு ஐந்து மகன்கள் என்றும் அதில் ஒரு மகனான ஷியாம் மீதுதான் மிகவும் பாசம் கொண்டிருந்ததாகவும் அந்த பாசத்தினாலேயே தான் தற்போது மறுபிறவி எடுத்து வந்திருப்பதாகவும் அவள் தெரிவித்தாள். அச்செய்தி டிசம்பர் ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து தேதியில் the Illustrated Weekly of India வார இதழில் படத்துடன் வெளியானது. அவள் கூற்றை ஆராய்ந்து பார்த்த அவளது முற்பிறவி உறவினர்கள் அவள் கூறுவது அனைத்தும் உண்மைதான் என்று கூறி அவளோடு நட்பு பாராட்டினர். அந்த அளவிற்கு மகன், மருமகள், கணவர், குடும்ப விஷயங்கள், வெளியூரில் நடந்தது என பல விஷயங்களை சாட்சியால் தெளிவாக நினைவு கூற முடிந்தது. தனது முந்தைய பிறவியை மட்டுமல்ல மற்றொரு பிறவியையும் அவளால் நினைவு கூற முடிந்தது. போலிபாயாகத்தான் வாழ்ந்த காலத்தின் பல நினைவுகள் மிகத் தெளிவாக ஞாபகத்தில் இருப்பதாகவும் கூறினாள். போலி பாயாகத்தான் வாழ்ந்த காலத்தில் தன் கணவர் முரளிதருடன் ஹரித்வார் சென்றிருந்ததாகவும் அப்போது ஒரு குரங்கு தன்னை காதருகே கடித்துவிட்டதாகவும் கூறும் சாட்சி தற்போது மறுபிறவியிலும் அத்தழம்பு இருப்பதாகக் கூறினாள். அவள் பொய் கூறவில்லை என்றும் அவள் கூறுவது அனைத்துமே உண்மை என்றும் அவள் கணவர் முரளிதரின் நெருங்கிய உறவினர்கள் தெரிவித்தனர். மூன்று. ஜேம்ஸ் லீனிங்கரின் வழக்கு மறுபிறவிக்கான உண்மை சம்பவம் பற்றி தெரிந்து கொள்வோம். ஜேம்ஸ் லீனிங்கர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டாம் ஆண்டு அமெரிக்காவில் பிறந்தார். இரண்டு வயதில் ஜேம்ஸ் விமான விபத்தில் சிக்கியதைப் பற்றிய தீவிரமான மற்றும் அடிக்கடி கனவுகளை அனுபவிக்கத் தொடங்கினார். தனது விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டு கடலில் விழுந்து நொறுங்கியதை விவரித்துக் கத்திக்கொண்டே எழுந்திருப்பார்.
ஜேம்ஸின் கனவுகள் தெளிவானதாகவும் குறிப்பிட்டதாகவும் இருந்தன. விமானம் தீப்பிடித்து எரிகிறது, சிறிய மனிதனால் வெளியே வர முடியாது போன்ற சொற்றொடர்களை கூச்சலிட்டு அவர் தூக்கத்தில் சுற்றித் தள்ளுவார். அவரது பெற்றோர்களான ஆண்ட்ரியா மற்றும் புருஸ் லீனிங்கர் அவரது கனவுகளின் தீவிரம் மற்றும் நிலைத்தன்மையால் ஆழ்ந்த கவலையும் குழப்பமும் அடைந்தனர். ஜேம்ஸ் இரண்டாம் உலகப் போரின் விமானியாக தனது கடந்த கால வாழ்க்கையைப் பற்றிய விரிவான தகவல்களை வழங்கத் தொடங்கினார். அவர் நாடோமா என்ற பெயரையும் ஜாக் லார்சன் என்ற சக விமானியையும் குறிப்பிட்டார். கோர்சேர் விமானத்தை பறப்பது குறித்தும் பேசிய அவர், விமானம் மற்றும் பணிகள் குறித்த குறிப்பிட்ட விவரங்களை விவரித்தார். விமானத்திற்கு முந்தைய சோதனைகள் மற்றும் கோர்சேர் விமானத்தைப் பற்றிய தொழில்நுட்ப விவரங்களை ஜேம்ஸ் துல்லியமாக விவரித்தார். இது ஒரு சிறு குழந்தைக்கு அசாதாரணமானது. ஜப்பானியர்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டதையும் கடலில் விழுந்ததையும் அவர் விவரித்தார். இரண்டாம் உலகப் போர்களின் வரலாற்றுக் கணக்குகளுடன் பொருந்திய விவரங்களுடன். ஜேம்ஸின் பெற்றோர் அவரது கூற்றுக்களை விசாரிக்க முடிவு செய்தனர். யுஎஸ்எஸ் நேட்டோமா பே என்பது இரண்டாம் உலகப் போரின் போது பசிபிக் பகுதியில் சேவை செய்த ஒரு எஸ்கார் கேரியர் என்பதை அவர்கள் கண்டுபிடித்தனர். ஜேம்ஸ் ஹஸ்டன் ஜூனியர் என்ற பைலட் யுஎஸ்எஸ் நேட்டோமா பேயில் பணியாற்றியதையும் ஆயிவோ ஜிமா போரின் போது அவர் கொல்லப்பட்டதையும் கண்டறிந்தனர். ஜேம்ஸ் தனது கடந்த கால வாழ்க்கையைப் பற்றி வழங்கிய விவரங்கள் வரலாற்று பதிவுகள், அனுபவமிக்க கணக்குகள் மற்றும் அதிகாரப்பூர்வ இராணுவ ஆவணங்கள் மூலம் சரிபார்க்கப்பட்டன. ஜேம்ஸ் ஹஸ்டன் ஜூனியருடன் பணியாற்றிய வீரர்கள் ஜேம்ஸ் வழங்கிய தகவலின் துல்லியம் கண்டு வியந்தனர். அவர்களின் பணிகள் மற்றும் பொதுவில் கிடைக்காத விமானங்கள் பற்றிய குறிப்பிட்ட விவரங்களை அவர் அறிந்திருந்தார். ஜேம்ஸின் கதை குறிப்பிடத்தக்க ஊடக கவனத்தைப் பெற்றது மற்றும் பல ஆவணப்படங்கள், கட்டுரைகள் மற்றும் புத்தகங்களில் இடம்பெற்றது. அவரது வழக்கு மறுபிறவிக்கு மிகவும் அழுத்தமான நவீன உதாரணங்களில் ஒன்றாக மாறியது. புரூஸ் மற்றும் ஆண்ட்ரியா லீனிங்கர் எழுதிய சோல் சர்வைவர் புத்தகம் ஜேம்ஸின் அனுபவங்களையும் உண்மையை வெளிக்கொணரும் குடும்பத்தின் பயணத்தையும் ஆவணப்படுத்தியது. ஜேம்ஸின் விரிவான நினைவுகள் மற்றும் அவரது நினைவுகளின் சரிபார்ப்பு அவரது குடும்பத்தினர் மற்றும் அதில் ஈடுபட்டிருந்த படைவீரர்கள் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. இது வாழ்க்கை மற்றும் மரணத்தின் மர்மங்களைப் பற்றிய மூடல் மற்றும் புரிதலின் உணர்வை வழங்கியது. இது நனவு மற்றும் ஆன்மாவின் இயல்பு பற்றிய வழக்கமான அறிவியல் மற்றும் உளவியல் பார்வைகளுக்கு சவால் செய்தது. நான்கு. ஜென்னி காக்கலின் வழக்கு மறுபிறவிக்கான மற்றுமொரு உண்மை சம்பவம் பற்றி ஆராய்வோம் வாருங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு இங்கிலாந்தில் பிறந்த ஜென்னி காகெல் அயர்லாந்தில் உள்ள ஒரு கிராமத்தில் கடந்த கால வாழ்க்கையை வாழ்ந்த தெளிவான மற்றும் நிலையான நினைவுகளை சிறு வயதிலிருந்தே கொண்டிருந்தார். சிறுவயதில் ஜென்னி ஒரு சிறிய கிராமம், ஒரு வீடு மற்றும் குறிப்பிட்ட அடையாளங்கள் உட்பட தனக்கு நினைவில் இருக்கும் இடங்களின் வரைபடங்களையும் படங்களையும் வரைவார்.
அந்த கடந்தகால வாழ்க்கையிலிருந்து மேரி சுட்டன் என்று அவர் தனது பெயரை நினைவு கூர்ந்தார் மற்றும் அவரது ஆரம்பகால மரணம் மற்றும் பல இளம் குழந்தைகளை விட்டுச் சென்றது உட்பட கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை விவரித்தார். ஜென்னியின் நினைவுகளில் அவள் குடியிருந்த வீட்டின் தளவமைப்பு, அவளுடைய குழந்தைகளின் பெயர்கள் மற்றும் தோற்றங்கள் மற்றும் அவளுடைய மரணத்தின் தன்மை ஆகியவை அடங்கும். வயது வந்தவராக ஜென்னி தனது நினைவுகளை சரிபார்க்க முடிவு செய்தார். அவர் நினைவு கூர்ந்த தகவல்களின் அடிப்படையில் ஆராய்ச்சியை மேற்கொண்டார் மற்றும் அயர்லாந்தில் அவரது விளக்கங்களுடன் பொருந்தக்கூடிய ஒரு கிராமத்தைக் கண்டுபிடித்தார். அவர் கிராமத்தில் வசித்து வந்த மேரி சுட்டன் என்ற பெண்ணின் பதிவுகளை கண்டுபிடித்தார் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டில் தனது இளைய குழந்தையை பெற்றெடுத்த சிறிது நேரத்திலேயே இறந்தார். ஜென்னி உள்ளூர் காப்பகங்களுக்குச் சென்று சுட்டன் குடும்பத்தை நினைவு கூர்ந்த வயதான கிராமவாசிகளிடம் பேசினார். மேரி சுட்டனின் வாழ்க்கை மற்றும் கிராமத்தைப் பற்றிய விரிவான அறிவு அவரது நினைவுகளின் நம்பகத்தன்மையை பல உள்ளூர் மக்களை நம்ப வைத்தது. ஜென்னி மேரி சுட்டனின் உயிர் பிழைத்த குழந்தைகளைக் கண்டுபிடித்து தொடர்பு கொள்ள முடிந்தது. அவர்கள் இப்போது வயதானவர்களாக இருந்தனர். ஜென்னி மேரி சுட்டனின் குழந்தைகளை சந்தித்து அவர்களின் குழந்தைப் பருவத்தைப் பற்றிய விரிவான மற்றும் நெருக்கமான அறிவை வழங்கினார். இது அவர்களின் தாய்க்கு மட்டுமே தெரிந்திருக்கும். குழந்தைகள் ஆரம்பத்தில் சந்தேகம் கொண்டிருந்தனர். ஆனால் இறுதியில் ஜென்னியின் நினைவுகளின் துல்லியம் மற்றும் ஆழத்தால் நம்பப்பட்டனர். மீண்டும் இணைவது ஜென்னி மற்றும் மேரியின் குழந்தைகளுக்கு மிகவும் உணர்ச்சிகரமானதாக இருந்தது. இது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை உணர்வை அளித்தது மற்றும் அவர்களின் தாயின் வாழ்க்கை மற்றும் இறப்பு பற்றி அவர்கள் கொண்டிருந்த பல கேள்விகளுக்கு பதிலளித்தது. ஜென்னி தனது கடந்த கால வாழ்க்கை குடும்பத்துடன் மீண்டும் இணைவதிலும் அவர்கள் நலமாக இருப்பதை உறுதி செய்வதிலும் ஆழ்ந்த நிம்மதி மற்றும் நிறைவை உணர்ந்தார். ஜென்னி காக்கலின் கதை ஊடக கவனத்தைப் பெற்றது மற்றும் அவரது புத்தகத்தில் ஆவணப்படுத்தப்பட்டது. Across Time and Death, a Mother's Search for Her Past Life Children புத்தகம் அவரது நினைவுகள், விசாரணை செயல்முறை மற்றும் அவரது கடந்த கால வாழ்க்கை குடும்பத்துடன் உணர்வுபூர்வமாக மீண்டும் இணைந்தது. ஜென்னியின் வழக்கு மறுபிறவிக்கான ஆதாரமாக இருந்தது. குறிப்பாக மேற்கத்திய சூழல்களில் இத்தகைய நம்பிக்கைகள் குறைவாகவே காணப்படுகின்றன. ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் உளவியலாளர்கள் அவரது வழக்கை ஆய்வு செய்து மறுபிறவிக்கு ஆதரவாக வளர்ந்து வரும் ஆதாரங்களைச் சேர்த்தனர். ஜென்னியின் பயணம் அவளது சொந்த வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. தன்னைப் பற்றியும் அவளுடைய ஆன்மீகப் பயணத்தைப் பற்றியும் அவளுக்கு ஆழமான புரிதலை அளித்தது. இந்த வழக்கு ஆன்மாவின் தொடர்ச்சி மற்றும் கடந்த கால வாழ்க்கைப் பிரச்சினைகளைத் தீர்ப்பதன் முக்கியத்துவம் பற்றிய அவரது நம்பிக்கையை வலுப்படுத்தியது. முற்பிறப்பு மற்றும் மறுபிறவி கருத்துக்கள் ஆன்மாவின் பயணத்தில் ஆழமான கண்ணோட்டத்தை வழங்குகின்றன. வாழ்க்கை என்பது ஒரு தனித்துவமான நிகழ்வு அல்ல, ஆனால் பல வாழ்நாள் முழுவதும் கற்றல் மற்றும் வளர்ச்சியின் தொடர்ச்சியான செயல்பாட்டின் ஒரு பகுதி என்று இது போன்ற நிஜ வாழ்க்கை நிகழ்வுகள் நமக்கு பரிந்துரைக்கின்றனர்.
மறுபிறவி பற்றிய கருத்து கர்மாவின் கருத்துடன் நெருக்கமாக பிணைக்கப்பட்டுள்ளது, அங்கு ஒரு வாழ்க்கையில் செயல்கள் எதிர்கால வாழ்க்கையில் சூழ்நிலைகளை பாதிக்கின்றன. இந்த நம்பிக்கை தனிப்பட்ட பொறுப்பு மற்றும் நெறிமுறை வாழ்க்கையை ஊக்குவிக்கிறது, ஏனெனில் இது நம் சொந்த விதியின் வடிவமைப்பாளர்கள் என்பதை இது குறிக்கிறது. இந்தக் கருத்துக்கள் தொடர்ச்சி மற்றும் இணைப்பு உணர்வை வழங்குவதன் மூலம் பலருக்கு ஆறுதல் அளிக்கின்றன. உறவுகளும் அனுபவங்களும் ஒரு வாழ்நாளை கடந்து செல்வதாக அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். இது அன்புக்குரியவர்களின் இழப்பால் துக்கப்படுபவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும்.